மாநில இவ்வளவு பிரச்சனை தீர்வு கண்டிருக்கீங்க. இப்போ இந்த கோலாலம்பூர் பத்திரகாளியம்மன் ஜாலான் மஸ்ஜித் பத்திரகாளியம்மன் பிரச்சனைக்கு எந்த வகையில ஒரு உரிய தீர்வு காண்பதற்கு ஒரு உங்களுடைய ஆலோசனைகள்?
அதாவது இந்த பிரச்சனை வந்து நம்ம வந்து நமக்கென்று ஒரு புரிந்துணர்வு இருக்க வேண்டும். அதாவது இரண்டாயிரத்தி பதினான்கில் நிலம் விற்கப்பட்டது, பழைய பிரச்சனை, அன்று ஏன் இவர்கள் செய்யவில்லை என்பதெல்லாம் ஒரு கேள்வி ஒரு புறம் இருந்தாலும் கூட, இன்றைக்கு நாம் அரசாங்கமாக இருக்கின்றோம். இதற்கு ஒரு நல்ல முடிவு நமக்கு தேவை. அதாவது நாட்டுடைய பிரதமரை இந்த பிரச்சனையை வந்து நேரடியாக அவர் தலையிட்டு இரண்டு நாட்கள் மூன்று நாட்களுக்கு முன்பு அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார். அதாவது மற்ற மத வழிபாட்டு தலங்கள் உடைப்படுவதை நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது, அதனை நான் வந்து அனுமதிக்க மாட்டேன் என்று மிகவும் தெளிவாக அவர் வந்து சொல்லியிருக்கின்றார். ஸோ அந்த காலகட்டத்தில் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு பிரதமரே வந்து தலையிட்டிருக்கின்றார். ஏன்னால் அவருக்கும் தெரியும் இது வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு ஒரு இஷ்யூ, மிகவும் சிறந்த முறையில் அது வந்து நம்ம வந்து ஒரு தீர்வு காணப்பட வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். அது அடிப்படையில் வந்து இன்றைக்கு அரசாங்கத்தில் இருக்கின்ற ஆஹ், அமைச்சர்கள், துணை அமைச்சர்கள், டிபிகே, டத்து பண்டார் முழு முழு மூச்சுடன் இருந்து இது வந்து பிரச்சனை வந்து தீர்ப்பதற்கான பல முயற்சிகள் எடுத்து வருகின்றார்கள். ஸோ இந்த காலகட்டத்தில் இதற்கு ஒரு சுமூகமான ஒரு தீர்வு நமக்கு தேவை. எதா இருந்தாலும் நமக்கு வந்து இரண்டு மூணு சொல்யூஷன், இரண்டு மூன்று பிளான் நமக்கு தேவை. அதே இடத்தில் இந்த ஆலயத்தை தற்காத்தால் கண்டிப்பாக அது வந்து ஒரு நல்ல ஒரு முடிவு, அது வந்து ஒரு சிறந்த சிறப்பான ஒரு முடிவு. ஆனால் அதை தற்காக்கும் போது சில சவால்கள் நம்ம எதிர்நோக்கக்கூடும். இந்த விஷயத்தில் இந்த புதிய ஓனர் வந்து இந்த ஆலயத்தை வந்து இந்த இந்த நிலத்தை வந்து மஸ்ஜித் கட்டுவதற்கு வாக் ஆஃப் பண்ணிருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். வாக் ஆஃப் பண்ற நிலத்தை வந்து சுலபமான முறையில் வந்து நம்ம வந்து எடுக்க முடியாது. இதே நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் ஒரு இடத்தில் ஒரு இந்து ஆலயத்துடைய ஒரு ஸ்ட்ரக்சர் வாக் ஆஃப் பண்ண ஒரு மஸ்ஜித் நிலத்தில் இருந்தது.
ம்.
பல போராட்டம், பல முயற்சிகளை மேற்கொண்டோம். ஆனால் இறுதியில் சமய அடிப்படையில் அது சொல்லும் போது நம்ம வந்து சில இடத்துல வந்து நமக்கு வந்து ஒரு சொல்யூஷன் தேவை. அந்த அடிப்படையில அங்கிருந்து ஆலய நிலத்திற்கு அந்த ஸ்ட்ரக்சர் மாற்றப்பட்டு அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட தொகையை, அதாவது அந்த மாற்றுவதற்கான அனைத்து காசை வந்து நம்ம ஏற்றுக்கணும், அரசாங்கம் வந்து ஏற்றுக்கிட்டுச்சு, மாநில அரசாங்கம். ஸோ அதன் மூலம் ஒரு பிரச்சனை வந்து தீர்வு காணப்பட்டது. அதே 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 போல இந்த வாக்காஃப் நிலம் என்பது வந்து ஒரு சவால் மிக்க ஒரு பிரச்சனை.
ஸோ அப்படி பேச்சுவார்த்தை நடத்தி அந்த நில உரிமையாளரே சரி இந்த ஆலயத்தை வந்து இந்த இந்த நிலத்தை வந்து இந்த ஆலயத்திற்கு நாங்கள் கொடுக்கிறோம் என்றால் அது வந்து ஒரு நல்ல ஒரு முடிவு. ஆனால் அதே கட்டத்தில் பிளான் பி நமக்கு வந்து அதே மஸ்ஜித் இந்தியா வட்டாரத்தில் ஒரு நல்ல பெரிய இடம் நமக்கு கொடுக்கப்பட்டு இந்த ஆலயத்திற்கென்று அது கேதர் செய்யப்பட்டோ அல்லது ஆலயத்தின் பெயரில் அது வந்து கிராண்ட் கொடுக்கப்பட்ட பிறகு இந்த ஆலயத்தை நாம் மாற்றுவது மேபி அது பிளான் பி ஆக இருக்கலாம். அதாவது பிரச்சனை ஃபர்ஸ்ட் இதே இடத்தில் தற்காக்க முடியும் என்பது நம்முடைய எதிர்பார்ப்பு. ஸோ இதன் மூலம் வந்து நம்ம வந்து அடையாளம் காணப்பட்டால் இந்த பிரச்சனை வந்து நம்ம வந்து சுமூகமான முறையில் வந்து நம்ம வந்து தீர்வு காண முடியும்.
ஓகே, மிக அற்புதமான சில விஷயங்கள் அங்கே பகிர்ந்து கொண்டீங்க. அதாவது இன்னைக்கு ஜலான் மஸ்ஜிட் ஆலய விவகாரம் ஒரு சர்ச்சையாக இருந்து வருகிறது. மிக அற்புதமாக இதற்கான ஒரு தெளிவான விளக்கம், அவருடைய அனுபவ ரீதியில் சில விளக்கங்களை இங்கே கொடுத்திருந்தாரு. நிச்சயமாக அது ஒரு பயனான கருத்தாக இருந்திருக்கும், பயனான விஷயமா இருந்திருக்கும். இந்த நேரத்தில் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.